Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவுக்கும் சோழனுக்கும் பல்லவன் அம்மா மேல சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. சரி, இதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க இருந்த பழைய இடத்துக்கே போறாங்க. போய் விசாரிக்கையில அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் சொல்றாங்க, இவளும் இவ புருஷனும் தான் இந்த வீட்டில் இருக்காங்க, இவளுக்கு பிள்ளையெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல, ஆனால் பக்கத்தில் ஏதோ வீட்டு வேலைக்கு தான் இவ போறா, அவன் இவ புருஷன் வேலைக்கே போறதில்ல, சும்மா சுற்றி சுற்றிட்டு வருவான், ஆனால் கடங்காரவங்க நிறைய பேர் வந்து வீட்டில் சத்தம் போடுவாங்க, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அவங்களையெல்லாம் சமாளித்து பேசி அனுப்பி விட்டுருவாங்க, ஆனால் இப்போ 2 நாளாக அவங்க ரெண்டு பேர்த்தையுமே ஆளை காணாம் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்ல ஆரம்பிக்கவும் அதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகுறாங்க. என்ன சோழன் இவங்க இப்படி சொல்கிறாங்க, இங்கே விசாரிச்சோம்னா அவங்கள பற்றி யாருமே நல்ல விதமாக சொல்லலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, நான் வந்த அன்னைக்கு கூட ஒரு ஆள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னேன்ல, ஒருவேளை அந்த ஆள் கூட ஏன் இந்த அம்மா புருஷனா இருக்கக்கூடாது, நான் கேட்கவும் இந்த அம்மா மறைச்சிருச்சோ என்னமோ அப்படிங்கிறாப்புல. ஆமாங்க, எனக்கும் ஒரு டவுட்டாக தான் இருக்குது, நம்ம தான் வந்து ஏதோ அவசரப்பட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோமோன்னு இப்போ நினைக்கிறேன் அப்படின்னு சோழனும் சொல்கிறாரு. ஆமாங்க, எனக்கும் அந்த பயம் இருக்குங்க, இதை எப்படி வந்து நம்ம சமாளிக்க போறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்றாங்க. நிலா நைட்டு தூக்கம் வராம பிறண்டு பிறண்டு படுக்கிறாங்க. பல்லவன் அம்மாவை பத்தியே தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இந்த அம்மாவை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, ஆனா அந்த அம்மா வாயை திறந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்குது. நடேசன் அங்கிள்கிட்ட கேட்டாலும் அவரும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட இருந்து ஒரே பதில், அவ மோசமானவ, அவளை ஏன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க, அவளை வெளியே வரட்டுங்க அப்படின்னு தான் சொல்றாரு. ரெண்டு பேருக்கிட்டையுமே சரியான பதில் வர மாட்டேங்குது. இதை எப்படி நம்ம சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயத்திலே இருக்காங்க. அப்பதான் யதார்த்தமா தண்ணி குடிக்க வரையில பல்லவன் அம்மா சோழன் சேரன் பாண்டியன் பல்லவன் 4 பேரும் படுத்து தூங்கியிருக்க ரூமுக்குள்ள போயிட்டு வெளியே வர்றாங்க. ஆனா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு வர்றாங்க. அதை பார்த்துட்டு நிலாவுக்கு என்ன இவங்க பார்வையே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் பல்லவன் அம்மாவை பார்த்து பேசுறாங்க. என்னம்மா இந்நேரத்துல இங்க நிக்கிறீங்க? அது வந்து ஒண்ணும் இல்லம்மா அப்படிங்கிறாங்க. இல்லையே, உங்க பார்வையே சரியில்லையே, அது என்ன பின்னுக்கு ஏதோ கையில மறைச்சிருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க. மறுபடியும் இங்க பாருங்க, கையில என்ன வச்சிருக்கீங்கன்னு முதல்ல காட்டுங்க அப்படிங்கிறாங்க. இங்க பாருமா, நீ தேவையில்லாம என் விஷயத்துல நீ தலையிட்டுக்கிட்டு இருக்க, என்னை நீ சந்தேகமாவே வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்க, எனக்கு இதெல்லாம் நல்லதா தெரியல, நீ தானே விருப்பப்பட்டு என்னை கூட்டிட்டு வந்த, உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு தானே நான் இந்த வீட்டுக்கு வந்தேன், இப்ப என்னடானா எப்ப பார்த்தாலும் என்னைய வந்து தூண்டி தூண்டி ஏதாவது கேள்வி கேட்கிற, இல்லைன்னா என் மேல சந்தேகமாவே ஒரு பார்வையை பாக்குற, அப்படி என்னம்மா என் மேல உனக்கு நம்பிக்கை வரலைன்னா என்னையே உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த அப்படிங்குது அந்த அம்மா. இங்க பாருங்க, இப்ப உங்ககிட்ட நான் என்ன கேட்டேன், கையில என்ன வச்சிருக்கேன்னு கேட்டா அதுக்கு ஏங்க தேவையில்லாம இவ்வளவு பேச்சு பேசுறீங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப நீ என்னை சந்தேகப்படுதோ அப்படின்னு கேக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பல்லவன் வந்து யதார்த்தமா முழிச்சு பாக்குறாரு. என்ன வெளியில ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் எந்திரிச்சு வெளியில வர்றாரு. மறுபடியும் நிலா பல்லவன் அம்மாவை பார்த்து கேட்குறாங்க, இங்க பாருங்க, நீங்க என்ன நோக்கத்துல இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் வந்து உங்கள் பேச்சு வார்த்தையும் வந்ததுலேருந்தே சரியில்லை, உங்கள் வாயிலேருந்து எந்த உண்மையும் வரமாட்டேங்குது. அதுவும் இந்த நேரத்தில் ஏதோ வந்து அந்த ரூமுக்குள்ளே போனீங்க, போயிட்டு வெளியே வர்றீங்க, கையில் என்ன இருக்குன்னா சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு நிலா, இதுக்கு மேலே என்னை எந்த கேள்வியும் கேட்காத. இப்பயே நான் இந்த வீட்டை விட்டு போகிறா இருந்தாலும் போய்க்கிறேன். அதுக்காக அனாவசியமாக நைட் நேரம் கூட ஏன் நான் தண்ணி குடிக்க வரக்கூடாதா? எதுக்கோ நான் வந்திருப்பேன், இனி இவ்வளோ கேள்வி கேட்கணும்னு என்ன இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த அம்மா கோபமாக பேசுது. இதுக்கு மேலேயும் பொறுமையாக அந்த அம்மாட்ட பேசிக்கிட்டு இருந்தா கதைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கையை பிடிச்சி இழுத்து விட்றாங்க. அந்த கையில இருந்து பணம் கட்டுக்கட்டா வந்து விழுகுது. அதை பார்த்து ரொம்பவே சாக்காகுறாங்க நிலா. இதை பார்த்து பல்லவனும் ரொம்ப சாக்காகுறாப்ல. இப்ப என்ன சொல்றீங்க, கையில ஏது இவ்வளவு பணம்? அப்ப நீங்க ரூமுக்குள்ள போய் நாங்க வச்சிருந்த பணத்தை நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் இது திரு திருன்னு முழிக்குது. லைட்டா திரும்பி பார்க்கையில பின்னுக்க பல்லவனையும் பார்த்துருது பல்லவன் அம்மா. உடனே சீனை போட ஆரம்பிச்சிருது. நிலா, என்னை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டமா அப்படிங்குது. என்ன நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், உண்மையை சொல்லுங்க, நடிக்காதீங்க அப்படின்னவும், இல்லம்மா நீ தப்பா தான் என்னை புரிஞ்சுக்கிட்ட. இந்த பணம் பாதுகாப்பா இருக்கட்டுமே, ஏன்னா பசங்களுக்கு அந்த அளவுக்கு பொறுப்பு இல்லாத பசங்களா இருந்துட்டாங்க, அம்மா இல்லாம வளர்ந்த பிள்ளைங்கல்ல, அதனாலதான் இந்த பணத்தை நான் பத்திரப்படுத்தி வைக்கலாம், நாளைக்கு கொண்டு போய் கொடுக்கையில நம்ம எடுத்து கொடுப்போம் தான் நான் வந்து அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வந்தேன். ஒருவேளை பணத்தை காட்டியிருந்தா நீ இங்கே என் மேல தப்பா எடுத்துக்கிறீங்க, நான் இவ்வளவு நேரம் கையை காட்டாம இருந்தேன், நீ என் மேல சந்தேகப்பட்டு அதே மாதிரியே பணத்தை கையை விட்டு தட்டி விட்டுட்ட, இதுதாம்மா நடந்தது அப்படின்னு சொல்லுது. இதை என்னைய நம்ப சொல்றீங்களா அப்படின்னு சொல்லவும், என்னம்மா இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அழுகுற மாதிரி சீனை போடுது. உடனே பல்லவனும் வந்துட்டு, என்ன நீ, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், அப்போ அம்மா மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை இவ்வளோ நேரம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் பல்லவா நீ எப்படா எந்திரிச்சு வந்த அப்படின்னு நிலா கேட்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கையிலே நான் எந்திரிச்சு வந்துட்டேன். அம்மா நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்காங்க, பணத்தை எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கணும்னு வந்திருக்காங்க, அதையே நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டு அம்மா மேலே இப்படி நடு ராத்திரியில் நிற்க வச்சு இவ்வளோ நேரம் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு நிலாவையே எடுத்து பேச ஆரம்பிச்சிடாரு பல்லவன். பல்லவா என்னைய பார்த்தாடா அப்படி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு நிலா அதிர்ச்சியோட பார்க்குறாங்க பல்லவனை. அந்த நேரம் பார்த்து பல்லவன் அம்மாவுக்கு போன் வருது. போனு அந்த அம்மா கையில தான் இருக்கு. அதை படக்குன்னு அந்த போனை பிடுங்கிடுறாங்க. பிடுங்கிட்டு பல்லவன் கையில கொடுக்குறாங்க நிலா. பல்லவா, என் மேலேயே நீ சந்தேகப்பட்டுட்டேல, இந்த போனை சத்தம் இல்லாம கேளு, அது என்ன அங்கே என்ன பேசுறாங்கன்றது உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து காதுல வச்சுட்டு பேசாம இருக்காரு. என்னடி கோமலு, அந்த 3 லட்சத்தை எடுத்துட்டியா? சீக்கிரம் எடுத்துக்கிட்டு வா. இங்க பாரு, நீயும் அந்த வீட்டில் இனிமே இருக்க வேணாம், நம்ம ரெண்டு பேரும் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வேற ஊருக்கு போய் நம்ம செட்டில் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தானே நீ இங்க வந்த, அந்த வேலையை சீக்கிரமா பார்க்காம இங்க வந்து புள்ள பாசத்துல உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு வந்து போன்ல பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன நான் சொல்றதெல்லாம் கேக்குதா? சீக்கிரம் கிளம்பி வாடி, யாராவது எந்திரிச்சிட்டாங்கன்னா அப்புறம் வம்பா போயிரும் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொல்ல, அதை கேட்டு பல்லவன் ரொம்பவே சாக்காகிறாரு. அம்மா இந்த போன்ல பேசுறது யாரு அப்படின்னு சொல்லவும் அது திரு திருன்னு முழிக்குது. அதை நான் சொல்றேன்டா பல்லவா, அது இவங்களுடைய புருஷன் தாண்டா, இவ்வளோ நேரம் இவங்ககிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடணும் தாண்டா திட்டம் போட்டு இவங்க கிளம்பி வந்தாங்க. அதை பார்த்து தாண்டா இவங்களை நான் கையும் களவுமா பிடிச்சேன். அந்த நேரம் நீ அங்கே வந்ததுனால இந்த அம்மா என்ன பேசுறதுன்னு தெரியாம நல்லவங்க மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கடா. டேய் பல்லவா, உங்க அம்மா நல்லவங்களாம் இல்லடா, நான் தாண்டா ஏமாந்து நம்பி உங்களை கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்றாங்க. அம்மா என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து அவங்க அம்மா கையை பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அந்த அம்மா யோசிக்குது, எப்படியாவது இந்த பணத்தையும் நம்ம எடுத்துக்கிறணும், அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியே வாங்க உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ரெண்டு பேர்த்தையும் நிலாவையும் பல்லவனையும் வெளியே கூட்டிட்டு வருது. இங்க பாருடி, நான் பணத்துக்காக தாண்டி இந்த வீட்டுக்கு வந்தேன். நான் இவன் மேல பாசத்தினாலாம் இந்த வீட்டுக்குள்ள வரல. எனக்கு ஏகப்பட்ட கடன் இருந்துச்சு. அந்த நேரம் நீ வந்து கூப்பிட வந்த, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நான் உன் வீட்டுக்கு வந்தேன், அவ்வளவுதான். இங்க பாருடா பல்லவா, உன் மேல பாசத்தோட எல்லாம் நான் வரல, உன்னைய பெத்தவளே நான் கிடையாது, அது தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா படபடன்னு பேசுது. அம்மா என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு, இதுக்கு மேல உங்கள்கிட்ட எல்லாம் என்னால பேசிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டையை எடுத்து ஓங்கி அடிக்க போகுது ரெண்டு பேர்த்தையும், பல்லவனையும் நிலாவையும். அந்த நேரம் நடேசன் அங்கே வர, தெரியும்டி நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்டி, அதனாலதான் இவளை கூட்டிட்டு வரையில ஏன் கூட்டிட்டு வந்தேன்னு உன்னைய நான் சத்தம் போட்டேன், இப்ப தெரியுதா இவளுடைய ஒரிஜினல் குணம் அப்படின்னு சொல்லிட்டு, அடியே நீ உயிரோட இருந்தா தானடி இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணுவ, உன்னை உயிரோட வைக்கக்கூடாதுடி, அன்னைக்கே உன்னைய நான் கொன்னுபிட்டு ஜெயிலுக்கு போலாம் தாண்டி நினைச்சேன், ஆனா அன்னைக்கு தப்பிச்சிட்ட, இப்ப வந்து என் பிள்ளையிலேயே வந்து நீ அடிக்க துணிஞ்சிட்ட, ஏன் உன்னை அவ வீட்டுக்கு கூட்டியாந்தனாலயா, இன்னி உன்னை உயிரோட விடக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பின்னுக்கு இருந்த கத்தி எடுத்து பல்லவனம்மா வகுத்திலே குத்துறாரு. இது பல்லவனம்மா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அப்படியே பல்லவனம்மா மயங்கி விழ, இதை பார்த்து பல்லவனும் நிலாவும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க.